Trichy எக்ஸெல் குடும்பங்களின் தலைவரும் முன்னாள் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் முருகானந்தம் சர்வதேச ரோட்டரி இயக்குநராக தேர்வு செய்யப்பட்டார். இது தொடர்பாக ரோட்டரி சங்கத்தின் செயல்பாடுகள், அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை காணலாம்.
நண்பர்களே, இந்த சந்திப்பிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடகத்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த காலை வணக்கங்களும் நன்றிகளும். இந்த அழைப்பின் நோக்கம், த ரோட்டரி இன்டர்நேஷனல் என்ற ஒரு அமைப்பு நூற்றி பத்தொன்பது வருடங்களாக ஒரு உலகளாவிய ஒரு நிறுவனம், the best N G O in the world. அதில் ஒரு முப்பத்தி மூன்று வருடங்கள் பயணம் செய்த பிறகு அதனுடைய பன்னாட்டு இயக்குநராக இருபது இருபத்தைந்து இருபத்தி ஏழிலே பணியாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை வழங்கி தந்த இந்த ரோட்டரிக்கு என்னுடைய நன்றிகளும் பாராட்டுகளும். அதை பற்றி ஒரு சிறு விவரங்களை தந்துவிட்டு இந்த ஊடக சந்திப்பை முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். நண்பர்களே, ரோட்டரி என்பது இன்று இன்றியமையாது. It's fully inevitable today. இன்று இருக்கக்கூடிய இனம், நிறம், மொழி, மதம் பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் ரோட்டரி போன்ற அமைப்புகள் இருப்பதனால் இருக்கக்கூடிய மனிதநேயம் என்பது மிக மிக முக்கியமானது. அந்த வகையில் இருநூறு நாடுகளை கடந்து, கிட்டத்தட்ட நாற்பதனாயிரம் சங்கங்களை கடந்து ஒன்று புள்ளி நாலு மில்லியன் ரொட்டேரியன்களை உள்ளடக்கிக் கொண்ட இந்த ரோட்டரியில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடங்கள் பயணம் செய்த சந்த பயணம் செய்து நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சார், இதில் என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தினுடைய தேவை யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அந்த வார்த்தைக்கு ஏற்ப ரோட்டரியுடைய மிக முக்கியமான கோட்பாடாக இருக்கக்கூடிய ஒரு ஏழு ஏழு குறிப்பாடு இங்கே பார்த்துக்கலாம் நீங்கள். செவன் ஏரியா ஃபோக்கஸ். ஒரு அழகா ரோட்டரி எதுக்கு சார் அப்படின்னு அடிக்கடி இந்த கேள்வி வந்துகிட்டே இருக்கு. நம்பர் ஒன், குழந்தை பிறக்கும் பொழுது தாயும் சேயும் நலம், மெட்டர்னல் சைல்டு ஹெல்த் கண்டிப்பாக தேவையா? Number one. Number two, பிறந்த பிறகு அந்த குழந்தைக்கு படிப்பு முக்கியமா, அந்த பேசிக் எஜுகேஷன் இரண்டாவது. மூன்றாவது, வாட்டர் அண்ட் சானிடேஷன், சுகாதாரம், தண்ணீர் முக்கியமாக தேவையா? மூன்றாவது. நான்காவது, சுகாதாரம், நோய் எதிர்ப்பு முறைகளை மிக முக்கியமாக எடுத்துக்கொள்வது. ஐந்தாவது, இந்த நான்கு இருந்தால் பத்தாது, எக்கனாமிக்காக டெவலப் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அப்போ local economic growing also most important, அது ஐந்தாவது. ஆறாவது, இதையெல்லாம் பார்த்தா பத்தாது, என்வாயன்மெண்ட் is most important, சுற்றுப்புற சூழ்நிலை என்பது மிக மிக முக்கியமானது, அதையும் பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இது ஆறும் இருந்தால் போதுமானது, உலகம் அமைதி நோக்கி செல்லும். இந்த ஏழு கோட்பாடுகளை உள்ளடக்கியது ரோட்டரியினுடைய பிரின்சிபல் தான். அப்ப இந்த ஏழு கோட்பாடுகளும் இன்றைய காலகட்டத்திற்கு, இன்றைய தலைமுறைக்கு தேவையான ஒன்று.
இன்று ஒரு அருமையான நாள், போலியோ சொட்டு மருந்து கொடுக்கக்கூடிய நாள். நான் ரொம்ப தைரியமாக இந்த வார்த்தையை பதிவிட நினைக்கின்றேன். ஊடக நண்பர்கள் இருக்கும் இந்த இடத்துல இந்த உலகம் நடக்கிறது என்று சொன்னால் நான் தைரியமாக சொல்கிறேன், அதற்கு காரணம் ரோட்டரி என்ற ஒரு அமைப்பு. கண்டிப்பாக நீங்கள் கைத்தட்டணும் ரோட்டரி மக்கள் நீங்கள். ஏன்னா நூற்றி இருபத்தி இரண்டு கண்ட்ரிகளில் ninety nine point nine nine percent இன்னைக்கு இளம்பிள்ளைவாதம் இல்லாமல் இருக்கும். நான் ஒரு நைன்டிஸ் கிட்ஸு. நான் படிக்கும் பொழுது ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டாக கோட்டா இருந்தது. இன்னைக்கு இந்த கோட்டாவே இல்லை. அந்த வகையில் ரோட்டரி என்ற ஒரு அருமையான நிறுவனம் போலியோவை ஒழித்த ஒரு சாதிப்புக்குரிய ஒரு நிறுவனம். இதில் மிக முக்கியமாக சொல்லணும்னு ஆசைப்படுறது சார், ஒன் மில்லியன் டூ மில்லியன்ல டூ பில்லியன் டாலர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் கோடியை ரோட்டரி அறக்கட்டளை இந்த போலியோ ஒழிப்புக்காக கொடுத்துருக்குறோம். அடுத்து ரோட்டரி அரசோடு சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பில்லியன் டாலர், பத்து பில்லியன் டாலர்னு நீ பார்த்துக்கணும், கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடிக்கு மேலே இந்த ரோட்டரி இளம்பிள்ளைவாதம் என்ற அரக்கனை ஒழிப்பதற்கு பயன்படுத்துகிறது. இன்னைக்கு என்டையர் வேர்ல்டில் ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் இருக்குது. ஒன்று பாகிஸ்தான், ஒன்று ஆப்கானிஸ்தான். அது சிங்கிள் சிங்கிள் கேஸ், ஆறு ஆறு அவ்வளோதான் இருக்கு. இந்த கேஸை தாண்டி ரோட்டரியில அறக்கட்டளை என்று ஒன்று உண்டு. ரோட்டரி அறக்கட்டளை என்பது என்ன சார் அப்படின்னா, நைன்டீன் நாட் ஃபைவ்ல ரோட்டரி இன்டர்நேஷனல் இருந்தது, நைன்டீன் செவன்ட்டியில் த ரோட்டரி ஃபவுண்டேஷன் வந்தது. இதுவரை ரோட்டரி அறக்கட்டளை மூலியமாக கிட்டத்தட்ட four billion dollar four billion dollar கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் கோடியை இந்த உலக மக்களுக்காக இந்த செவன் ஏரியா ஃபோக்கஸில் கல்வி, சுகாதாரம், குழந்தை, அமைதி என்ற இந்த தலைப்புகளிலே நல்ல சமூக சேவையை ரோட்டரி செய்து கொண்டிருக்கிறது. இப்போ ரீசெண்டாக நடந்த உக்ரைன் வார், சிரியா துருக்கியோடைய மிகப்பெரிய சேதம், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு fifteen million dollar one twenty crores worth கொடுத்துருக்கோம். கொரோனா காலங்களில் நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அழகா சொல்வார், வாரத்து ரெண்டு அல்லது மூன்று நிகழ்வுகளை நான் வந்து கம்பல்சரியா ரெண்டு அல்லது மூன்று நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கிறோம், ரோட்டரி தொடர்ச்சியாக எல்லா இடங்களிலும் இருக்கிறது என்று சொல்வார்கள். அப்ப ரோட்டரி அனைத்து இடங்களிலும் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது சொன்னால் அது உண்மை சார். இதை தாண்டி ரோட்டரி ஏதாவது செய்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சி என்பது மிக மிக முக்கியமானது. நான் ரொம்ப தைரியமாக சொல்வேன், ஒரு சாமானியன், ordinary man can become extraordinary man. ஒரு சாதாரண மனிதன் மிகப்பெரிய மனிதனாக உலா வர முடியும். எப்போ உலா வர முடியும்னா அவனுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படும் பொழுது. ரோட்டரி என்ற ஒரு சங்கம் இங்கே கிட்டத்தட்ட மாவட்டம் மூவாயிரம் என்பது திருச்சி, கரூர், பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை உள்ளடக்கிய மாவட்டம் மூவாயிரத்தில் நூற்றி நாற்பது சங்கங்கள் இருக்கு. அதில் ஒரு சங்கம் நான் இருக்கக்கூடிய சங்கம் பெல்சிட்டி ரோட்டரி சங்கம். அந்த பெல்சிட்டி ரோட்டரி சங்கத்தின் மூலியமாக வளர்ந்த நான், எங்கள் இதில் மூன்று அமைப்பு இருக்கு. மாணவர் அணி, இளைஞர் அணி, மேலே ரோட்டரி, இன்ட்ராக்ட், ரோட்ராக்ட், அது மேலே ரோட்டரி. அப்போ ரோட்ராக்டில் ஆரம்பித்து ஒரு முப்பத்தி மூணு வருடங்களாக ஒரு மனிதன் இதில் தொடர்ச்சியாக பயணம் செய்தால் ஒரு பீக்குக்கு வர முடியுங்கிறதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள். என்ன அர்த்தம் சார் அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வளர்ச்சி அல்ல, ஒரு சமூக வளர்ச்சிக்காக ஒரு மனிதன் தொடர்ச்சியாக போராடும் பொழுது கண்டிப்பாக நல்ல விஷயங்களை செய்திட முடியும். அந்த வகையில் முப்பத்தி மூன்று வருடங்களாக ரோட்ராக்டில் இருந்த நான் பெல்சிட்டி ரோட்ராக்ட் சங்கம், பெல்சிட்டி ரோட்டரி சங்கம், மாவட்டம் மூவாயிரத்தினுடைய இளம் கவர்னர், அதுக்கு பிறகு இன்று ரோட்டரி இன்டர்நேஷனல் டைரக்டர். சார் அப்படின்னா என்ன சார்? கிட்டத்தட்ட எனக்கு சொன்ன மாதிரி இரநூத்தி இருபது கண்ட்ரியில் இருக்கு. பதினேழு மெம்பர் கொண்ட போர்டு தான் என்டையர் வேர்ல்டோடைய பாலிசியை ஃப்ரேம் பண்ணுறாங்க. இது செவன் ஏரியா ஃபோக்கஸ் மட்டும் இல்லை, we have core core value இருக்கு. Core value starts from fellowship, diversity, integrity, leadership and service. இது கோர் வேல்யூ. இது செவன் ஏரியா ஃபோக்கஸ் இந்த ப்ராஜெக்ட் சொன்னது. இந்த இரண்டையும் உள்ளடக்கி ஒரு பதினேழு பதினேழு இயக்குநர்கள், இந்த பதினேழு இயக்குநர்கள் தான் இந்த என்டையர் ரோட்டரி உலகத்தை அதோட பாலிசி ஃப்ரேம் பண்ணுறது, இன்றைய தேவை என்ன அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அந்த வகையில் இருபத்தி ஐ இருபத்தைந்துலேருந்து இருபது இருபத்தி ஏழு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி செவனுடைய ரோட்டரி இன்டர்நேஷனல் டைரக்டராக அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தமைக்காக நன்றி. அதற்கு அதற்கு உண்மையில் நான் யாருக்கு நன்றி சொல்லணும்னா ஒரு ஐவர், ஒன்று என்னுடைய பெற்றோர்கள், மற்றொன்று நான் சார்ந்திருக்கக்கூடிய பெல்சிட்டி ரோட்டரி சங்கம், மாவட்டம் மூவாயிரம், zone five Rotary in entire Rotary world. Please appreciate one second, nothing wrong sir. இதை வைத்து என்ன சார் பண்ண போகிறோம் சார்? இன்றைய காலகட்டத்தில் இனம், நிறம், மொழி, மதத்தால் மனிதன் பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை நான் ஆரம்பிக்கிறப்ப சொன்னேன், தாயும் சேயும் நலம் இருந்து அமைதி வரைக்கும் ஏழு பாயிண்ட் சொன்னேன். ஆக்சுவலாக அது தலைகளை உல்டாவாக இருக்கணும் சார். எப்படின்னா தாயும் சேயும்ல அமைதி வரைக்கும் கூடாது. அமைதி இருந்தால் கண்டிப்பாக சுகாதாரம் நல்லா இருக்கும். சுகாதாரம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக பொருளாதாரம் நல்லா இருக்கும். பொருளாதாரம் நல்லா இருந்தால் கல்வி நல்லா இருக்கும். கல்வி நல்லா இருந்தால் குழந்தையும் அம்மாவும் நல்லா இருப்பாங்க. இந்த குழந்தையும் அம்மாவும் நல்லா இருக்கணும்னா ரோட்டரி போன்ற அமைப்புகள் தொடர்ச்சியாக வர வேண்டும். சே எஸ் டு ரோட்டரி, அவ்வளோதாங்க. நம்முடைய குழந்தைக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா அவனுக்கு தனி மனித வளர்ச்சி என்பது மிக முக்கியமானது. அந்த தனி மனித வளர்ச்சிக்கு நீ என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு அமைப்பில் சேரு, சேர்ந்து பங்கெடுத்துக்கொள் என்று சொல்வதற்கான வாய்ப்பு இந்த ஊடி மீடியா மூலியமாக நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், யாரெல்லாம் சமூகத்தின் மேல் அக்கறை கொள்கிறீர்களோ, யாரெல்லாம் தான் வளர வேண்டும் நினைக்கிறீர்களோ, யாரெல்லாம் இந்த உலகம் ஒரே குடும்பம் நினைக்கிறீர்களோ, கண்டிப்பாக ரோட்டரியில் சேருங்கள். இந்த அடுத்த மூன்று வருட பயணம் சே எஸ் டு ரோட்டரி என்ற பயணத்தின் மூலியமாக செல்கிறோம். இந்த இந்த நேரத்தில் இந்த குறுகிய காலகட்டத்தில் இந்த நிகழ்விற்கு ஒற்றுக்கொண்டு வந்த அனைத்து ஊடக நண்பர்களுடைய பணிவான வழக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். நான் ஏதாவது மிஸ் பண்ணி தான் நீங்கள் சொல்லலாம். Professor.
Sir, you are you are chosen for the Trichy.
I am from Trichy sir. ஆமாம்
Uh, have you got any specific idea for the development of Sir.
திருச்சிக்காக சார். இது வந்து எப்படின்னா இருநூத்தி இருபது கண்ட்ரிகளில் டெமோகிராஃபிக் பேஸ் பண்ணி இங்கே என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்ப as far as India is concerned, our next priority is education and taking care of the environment. அப்போ லிட்ரஸி சம்பந்தமாக, சுகாதாரம் சம்பந்தமாக அண்ட் என்வாயன்மெண்ட் சம்பந்தமாக சில விஷயங்களை கண்டிப்பாக திருச்சி கொண்டு வர முடியும். சங்கங்கள் இருக்குது, சங்கங்கள் மூலியமாக பல குளோபல் கிராண்ட் இருக்குது. இங்கே மேல் பொறுப்பு போகிறது மூலியமாக எந்தெந்த இடத்துல எது கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான்.
சார் வணக்கம். எந்த அடிப்படையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க சார்? பதினேழு மெம்பரில் ஒருத்தரா
சார் கேள்வி கேள்வி சார்.
பதினேழு மெம்பரில் ஒருத்தரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க, எந்த அடிப்படையில் நீங்கள்?
சார் இதில் மூன்று அடுக்கு இருக்குது. கிளப் லீடர்ஷிப் லோக்கலாக கிளப் பிரசிடென்ட் இருந்தால் தான் கவர்னராக மாற முடியும். கவர்னர் பிரசிடென்ட் இருந்தால் தான் ரீஜனல் லீடர்ஷிப் போக முடியும். ரீஜனல் லீடர்ஷிப் இருந்தால் தான் ரோட்டரி இன்டர்நேஷனல் டைரக்டர் ஆக முடியும். The Rotary International Director, there are two process. One is called nomination process, another one called election process. Nomination processங்கிறது ஒரு இங்கே இருக்கக்கூடிய ஜோன் ஃபைவ்ல இருக்கக்கூடிய பதினைந்து பேர் பயோடேட்டா வச்சு ஒரு இன்டர்வியூ பண்ணி எடுப்பாங்க. அந்த நாமினேஷன் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். நாமினேஷன் பிறகு ஒரு எலெக்ஷன் உண்டு, அந்த எலெக்ஷனில் நானே தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ஸோ இரண்டிலையும் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று ரோட்டரி டைரக்டராக இருக்கிறேன்.
You are the one and only from India, sir.
Actually Tamil Nadu பொறுத்த வரைக்கும் fourth person from Tamil Nadu sir. நூற்றி இருபது வருடங்களில் நான்காவது person from Tamil Nadu. And of course first person Trichy அப்படி வச்சுக்கலாம் நீங்கள். ரோட்டரி இதுக்கு மேலே இன்னும் ஒரு பொறுப்பு இருக்குது, ரோட்டரி இன்டர்நேஷனல் பிரசிடென்ட் அப்படிங்கிறது. அது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி யாரும் வரல. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் நாலு ரோட்டரி இன்டர்நேஷனல் பிரசிடென்ட் இருக்காங்க. They're all from north side. We're expecting you know at the earliest ஆன ஒரு வாய்ப்பு இருக்கு
சார். இந்த நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா நோக்கி போயிட்டு இருக்கு. பன்னெண்டு லட்சம் உறுப்பினர்கள் சேர்க்கை எங்கே இருக்குது? அது உங்களோட பார்ட் என்னவா இருக்கு சார்?
சார். இப்போ நான் இந்த டிரைவோட பேர் என்ன, சே எஸ் டு ரோட்டரின்னு சொல்கிறேன். என்னோட ஐடியா என்னென்னா, நம்ம செதறி போய் வித்தியாசமான இடங்களில் போயிட்டு இருக்க இடத்துல அடுத்த தலைமுறைக்கு என்னுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு இடத்துல சேர்த்து வைக்கணும். ஒவ்வொரு பெற்றோருக்கும் என்ன மிகப்பெரிய எண்ணம் அப்படின்னா, நம்முடைய பையன் நம்மளோட பொண்ணு நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறாங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், ரோட்டரி போன்ற அமைப்புகளில், ரோட்ராக்ட் போன்ற அமைப்புகளில், இன்ட்ராக்ட் போன்ற அமைப்புகளில் கண்டிப்பாக அவங்க குழந்தையை சேர்த்து விடுங்க. என்ன ஆகுனா மூணு நடக்கும். Number one, he will be engaged or she will be engaged. ரெண்டு, அவங்களுக்கே தெரியாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு சிசலி நடக்கும், தலைமை பண்பு நடக்கும். மூன்றாவது, சமூக சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வரும். இந்த மூன்று விஷயங்களும் ஒரு மனுஷனுக்கு வரணும் அப்படின்னா இது போன்ற என்ஜிஓவில் கண்டிப்பாக சேரணும். That two, இரண்டு பெருந்தொற்றுகளை கடந்து, இரண்டு உலகப் போர்களை கடந்து ஒரு நிறுவனம் தெளிவாக இருக்குன்னா it's a system driven organisation. அதனால my ambition is another third maybe five to seven இயர்ஸ்குள்ளார இங்கிருந்து ஒரு ரெண்டு லட்சம் அல்லது மூணு லட்சம் மெம்பர்ஸை சேர்க்கணுங்கிறது என்னோட எண்ணம் சார். ரோட்டரி மெம்பரை இந்தியாவிலேருந்து சேர்க்கணுங்கிற எண்ணம் இருக்கு.
ஒரு பொலிட்டீஷியன் நீங்கள், நிறைய முகங்கள் இருக்கு உங்களுக்கு. இது எல்லாரும் எல்லாத்தையும் ஒரு ஒருங்கிணைச்சு கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்களா?
பிரதர், வயசு ஐம்பதாயிரச்சு பிரதர். மனிதனுடைய சராசரி வயது எழுபது என்று நம்புவேன் நான். சொச்ச காலம் அல்லது மிச்ச காலம் அடுத்த இருபது வருடமும் முழுவதுமாக சமூக சேவைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன். கண்டிப்பாக அனைத்துக்கும் நம்மளால் ஸ்ப்ளிட் பண்ண முடியும். நம்ம செய்யணும்னு விருப்பப்பட்டுட்டோம்னு வச்சுங்களேன், மனசு தானே காரணம். அரசியல் அனைவருக்குமானது பிரதர். அரசியல் எங்கும் இருக்கிறது, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆரோக்கியமான அரசியலை நோக்கி பயணம் செய்யக்கூடிய நான் அனைத்திலும் கண்டிப்பாக இருப்பேன் என்று உறுதிமொழி தருகிறேன்.
பிரதர், பாராளுமன்ற தேர்தல் இப்ப பரபரப்பா இருக்கு வரப்போகுது.
வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலில் வந்து நீங்க போட்டியிடுற மாதிரி சார்,
அண்ணா அண்ணா ஒரு ஒன் அட் டைம்னா
பாராளுமன்ற தேர்தல் இப்ப வரப்போறது.
இல்ல
பரபரப்பான இந்த சூழல்ல நீங்க இன்டர்நேஷனல் டைரக்டரா இருக்கீங்க. பாராளுமன்ற தேர்தலை பத்தி
பரபரப்பான சூழ்நிலை இன்டர்நேஷனல் டைரக்டர் தானாக வந்துருச்சு. எங்களது ரோட்டரியில் ஒரு நல்ல வருஷம், மூணு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் முடிவு பண்ணிவிடுவாங்க. தேதிகள் எல்லாம் ரோட்டரி இன்டர்நேஷனல் பைலால இருக்குது. அது கோயின்சிடென்ஸ். பரபரப்பாக இருக்கக்கூடிய பாராளுமன்ற சூழ்நிலை நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். வாய்ப்புகள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அதற்கான அப்டேஷன்ஸ் இருந்தால் மீண்டும் ஒரு முறை இதே போன்ற ஒரு ஊடக நண்பர்கள் சந்திப்பு கண்டிப்பாக இருக்கும். நீ கேட்ட கேள்விக்கு இப்போது பதில்.
விரைவில் சந்திக்கலாம்.
சந்திக்கணும்னு சொல்கிறேன், கண்டிப்பாக சந்திப்போங்கிறேன். சந்திக்கணும், சந்திப்போம், கண்டிப்பாக சந்திப்போம் சார். அது அது ஒரு லீடர்ஷிப் தானே சார். இப்போ இருபத்தஞ்சு இருபத்தி ஏழுங்கிறது இரண்டு வருடத்திற்கான வாய்ப்பு சார். அதுக்கப்புறம் திருப்பி அடுத்த விஷயங்களை பார்க்கும் பொழுது
பிரதர், இந்த இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு சொன்னீங்கன்னா கேலண்டர் இல்ல, ஃபைனான்சியல் இயரா?
எங்கள் எங்களுடைய எங்களுடைய பாயிண்ட் வந்து இருபத்தி அஞ்சு ஜூலை ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழு ஜூன் முப்பது வரைக்கும். ஆனால் என்னுடைய பீரியட் இப்போலேருந்து ஆரம்பிச்சிடும். R I director nominee, R I director elect, R I director, மூன்று வருஷமும் இதில் பயணம் செய்து கொண்டே இருப்போம். இது ஒரு தொடர்ச்சியான பயணம் தான். மூன்று வருஷம் இருக்கும். எக்ஸாக்ட் பீரியட் அந்த twenty five twenty seven, but three and half year in the name of R I director nominee, R I director elect and R I director.
இதுக்கு எங்க போய் பொறுப்பேற்றுப்பீங்க?
பொறுப்புங்கிறது ஆல்ரெடி அனுப்பிச்சிட்டாங்க, அவ்வளோ. இதோட போர்டு வந்து எப்பொழுதும் யூஎஸ்ல நடக்கும். இது இவன்ஸ்டன் நடக்கும்.
ஹெட் குவார்டர் எங்க?
Headquarters in U S, Evanston U S. வேறு ஏதாவது கேள்வி யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க
இல்ல, மீண்டும் மாநில கட்சியா தேசிய கட்சியா எந்த இயக்கத்தில் நீங்க போறீங்க?
சார். இரண்டு மனசு இருக்குது சார். ஒன்று, என்னுடைய பொண்ணுடைய சாதாரணமாக சொல்லிட்டு இந்த ட்ரிபிள் அப்படிங்கிறப்ப ஏதாவது மாற்ற முடியுமா, மண் மொழி மக்கள்னு மாற முடியுமா? ஒரு இடத்துல அடிக்கடி சூட்டை பிளேஸரை போட்டுட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டோம், இன்னொரு சைடில் லோக்கலுக்கு வந்துடலாமா, நம்முடைய கலாச்சாரத்தை விட்டுற வேணாம் அப்படின்னு நினைக்கிறப்ப ஒரு மனது என்ன சொல்லுது அப்படின்னா, ரோட்டரி போன்ற அமைப்புகளின் மூலியமாக மேலே செல்வோம், மண்மொழி மக்கள் என்ற காரணத்தின் மூலியமாக கீழே ரீஜனல் பார்ட்டி வரலாங்கிற ஒரு திங்கிங் இருக்குது. அதே நேரத்தில் தேசிய நீரோட்டத்துறை வந்து நான் இப்போதைக்கு நோ சொல்ல முடியாத இடத்துல இருக்கிறாங்க. பதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க.
சார், மாறவே மாற்றுவேன் தாரக மந்திரம் இருக்கு.
அதை பற்றி சில வார்த்தைகள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார், மாறு மாற்றுங்கிறது சார், அது காந்தி என்னை மிகவும் கவர்ந்தவர் sir. The be the change you want to see in the world, என்ன மாற்றத்தை விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தில் நீனே உள்ளார போயிட்டுங்கிறதா. அப்போ ஏதாவது ஒரு மாற்றம் வேணும்னா முதல்ல practice before preach, walk the talk. அதனால் முதல்ல நம்ம மாறுவோம். நம்ம மாற ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளும் மாறும். அது கிட்டத்தட்ட எப்படி சொல்லுவாங்கன்னா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா உங்கள் வீடு நல்லா இருக்கும், வீடு நல்லா இருக்கா உங்கள் சிட்டி நல்லா இருக்கும், சிட்டி நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும், நாடு நல்லா இருந்தால் உலகம் நல்லா இருக்கும், உலகம் நல்லா இருந்தால் பேரண்டம் நல்லா இருக்கும். ஸோ மாறுவது என்பது நம்மளுடைய இடத்துல ஆரம்பிக்கட்டும், மாற்றம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். That's called மாறு அண்ட் மாற்று.
சார், நீங்கள் ஒரு பப்ளிக் ஃபிகர், நீங்கள் ஏன் அடுத்த கட்சியில் சார் நீங்களும் ஒரு கட்சி ஆரம்பிக்கலாமா? அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
சார், ஒரு தன்மையினுடைய பரிணாம வளர்ச்சி என்பது ஒரே நாளில் நடந்துறது இல்லை சார். நான் ரொம்ப தைரியமாக இதுக்கு பதிவு போடுறேன். சில பேர் சிரிக்கிறாங்க, சில பேர் சந்தோஷப்படுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் குமரேசபுரம் பஞ்சாயத்து யூனியனில் எல்கேஜி யூகேஜி படிக்காமல் இப்படி சேர்ந்த அதே மாணவன் இன்னைக்கு இங்கே உட்கார முடியும் அப்படின்னா, அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் செய்கிற தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். தப்பு இல்லை, வாய்ப்புகள் தானே. Let let's let's explore. இந்த இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுக்கு காரணம் வந்து கஷ்டப்படுறதாங்க, தப்பு இல்லை. ஆனால் அப்படி ஒரு எண்ணம் இல்லை, எண்ணத்தை விதைத்ததுக்கு நன்றி.